எம்ஜிஆர் சிவாஜிக்கு பாடிய பாடல்களே என்று பேச வந்திருப்பவர் பேராசிரியர் திருமதி முனைவர் துர்காதேவி அவர்கள். வாங்கம்மா, நல்லா பேசுங்க, நல்லா பாடுங்க, ஆனால் ஆட வேணாம்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இறைவனுக்கு முதல் வணக்கம். மாடக்கு சித்திரமும் மாநகர்க்கு கோபுரமும் ஆடமை தோல் நல்லார்க்கு அணியும் போன்று இந்த அரங்கம் நிறைந்து காட்சி தரக்கூடிய நடுவர், சான்றோர்கள், பிற பேச்சாளர்கள் உள்ளிட்ட அவையினோர் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மைக்க தூக்கணும்.
இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு T.M.S ஐயா அவர்கள் பாடியிருக்கக்கூடிய பாடல்களில் மக்களை பெரிதும் கவர்ந்தது எம்ஜிஆர் சிவாஜி பாடல்களா பிற நடிகர்களுடைய பாடல்களா என்பது. இந்த தலைப்பை பார்த்தவுடன் எனக்கு ஒரு பரிபாடல் பாடல் நினைவிற்கு வந்தது.
என்னம்மா?
கேளுங்கய்யா, கேட்ட பிறகு என்னன்னு சொல்லுங்க. உலகம் ஒரு நிறையா தான் ஒரு நிறையா, புலவர் புலக்கோலால் தூக்க உலகனைத்தும் தான் வாட வாடாத தன்மை தென்னவன் நான் மாட கூடல் என்று சொல்லக்கூடிய பாடல் அது.
ஆஹா,
அந்த பாடலில் தராசு தட்டில் ஒரு புறத்தில் மதுரை மாநகரத்தை வைத்துவிட்டு மறுபுறத்தில் இந்த உலகத்தையே வைத்தால் கூட மதுரை மாநகரத்திற்கு இந்த உலகம் ஈடாகாது என்று சொல்லுவார்கள்.
திருவிளையாட புராணம்
அதே போல இந்த பட்டிமன்றத்தின் தராசு தட்டில் ஒரு புறத்தில் T.M.S அவர்கள் எம்ஜிஆர் சிவாஜி அவர்களுக்காக பாடியிருக்கக்கூடிய பாடல்களை வைத்துவிட்டு மறுபுறத்தில் மற்ற எல்லா நடிகர்களுக்காகவும் பாடிய பாடல்களை வைத்தால் கூட எம்ஜிஆர் சிவாஜி பாடியிருக்கக்கூடிய பாடல்களுக்கு ஈடாகாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
கான்.
ஏனென்றால் எம்ஜிஆர் சிவாஜிக்காக பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் அத்துணையும் மக்களுக்காக பாடப்பட்டவை. விவசாயிகளுக்காக பாடியிருக்கிறார்கள், நரிக்குறவ மக்களுக்காக பாடியிருக்கிறார்கள். ஏன் படகோட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு படத்தில் மீனவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் ஒற்றை பாடலில் படம் பிடித்து காட்டி விடுவார்கள் அல்லவா? அந்த பாடலை பாடுகின்றேன்.
அந்த மீனும் ஒரு பாட்டு மட்டும் இவர் பாடுகிறார், அது வேண்டாம்.
கட்டியம் சும்மா ஒரு வரி,
இல்லை வேண்டாம், அவர் பாடுவார். பாடுங்கம்மா.
நீங்க வேற லைன் பாடுங்க சார், நான் பாடிடுறேன். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே, அலைக்கடல் மேலே அலையாய் அடைந்து உயிரை கொடுத்தவர் இங்கே, வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. சுனாமி நடந்தது இல்லையா? சுனாமி பேரலை வந்த அந்த காலகட்டங்கள்ல இந்த பாடல்களைத்தான் தெரு தெருவாக ஒலிக்க விட்டு அந்த மீனவர்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஆதரவு தேடினார்கள் என்றால் ஒரு சமூகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய பாடல் T.M.S ஐயா அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களுக்காக பாடியிருக்கக்கூடிய பாடலாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பது இந்த பாடலில் இருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இதே போல நரிக்குறவர்களுக்காக, நரிக்குறவ மக்களினுடைய மனங்களை எல்லாம் கவர்ந்திருக்க ஒரு பாடல், நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்று சொல்லக்கூடிய அந்த பாடல். இன்னும் ஒரு பாடலில் உழைக்கும் வர்க்கத்தை, ஒட்டுமொத்த உழைக்கக்கூடிய சமூகத்தை உச்சத்தில் ஏற்றி வைத்து பாடக்கூடிய ஒரு பாடல், உலகமெங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம், ஒன்று எங்கள் ஜாதி என்றே ஓங்கி நின்று பாடுவோம், சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம், தர்ம நீதி மக்களாட்சி வாழ்கவென்றே ஆடுவோம், நாம் வாழ்கவென்றே ஆடுவோம்.
அம்மா, நீங்கள் 4 பாட்டு தான் பாடணும்.
10 நிமிஷம்
3 இருங்க, 3 பாட்டு பாடிருக்கீங்க, 3மே எம்ஜிஆருடைய பாட்டு. ஒரு சிவாஜி பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
பாடிடுவோம்.
ஆ
எம்ஜிஆருடைய பாடல்கள்ல வந்துட்டு அவருக்கு அரசியல்ல மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது T.M.S ஐயா அவர்களுடைய குரல் தான்.
அதை ஒத்துக்கிறேம்மா.
பாடலை மலைக்கள்ளன் படத்துல வரக்கூடிய எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் அந்த பாடல். எம்ஜிஆருடைய பாடல்கள் இப்படி ஒரு உற்சாகத்தையும் கலகலப்பையும் சுறுசுறுப்பையும் கொடுக்க, அப்படியே சிவாஜியினுடைய பாடல்களுக்கு நாம் சென்றோம் என்றால் நம்முடைய மனங்களுக்கு வைத்தியம் பார்த்து விடுகிறார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆ.
யார் ரெண்டு பேரும்? T.M.S அவர்களும் சிவாஜி அவர்களும். ஐயா ஒரு விரிவாக்கம் சொன்னாங்க T.M.S அப்படின்றதுக்கு. நான் ஒரு விளக்கம் சொல்றேன். டி அப்படின்னா T.M.S, M அப்படின்னா எம்ஜிஆர், எஸ் அப்படின்னா சிவாஜி. இதுதான் T.M.S அவர்களுக்கான விளக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்ப மனங்களுக்கு வைத்தியம் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்படி நிறைய பாடல்கள் இருக்கு. பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை சான்று என்பது போல ஒரு பாடலை பாடுகிறேன். 10 நிமிடத்திற்கு இன்னும் 5 நிமிடம் பாக்கி இருக்கின்றது. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஹோய் ஹோய், அமைதியான நதியினிலே ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். அதே மாதிரி தாய்மையை போற்றக்கூடிய, பெண்மையை போற்றக்கூடிய அன்பு, காதல், பாசம், தியாகம் என்று அத்துணை நவரசங்களும் கலந்து இருக்கக்கூடிய எல்லா பாடல்களும் எம்ஜிஆர் சிவாஜி பாடல்களில் தான் இருக்கின்றது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, தாய் இல்லாமல் நான் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். அதுவரையிலும் T.M.S ஐயா அவர்களுக்கு ஒரு பாடலுக்கு 500 ரூபாய் சம்பளம் கொடுத்தார்கள். அந்த பாடலில் இருந்துதான் 1000 ரூபாய் சம்பளமாக மாறியது. இதற்கு பின்னணியில் ஒரு பெரிய கதையே இருக்கிறது. இன்னும் ஒரு மேடையில் நான் இதை சொல்கின்றேன். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மையாளும் நீதியும் அவள்தான், அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி, அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றார். இந்த மாதிரி உற்சாகமான பாடல்கள் ஒன்னாவது மற்ற நடிகர்களுக்காக பாடியிருக்காரா அப்படின்னு தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கல. எல்லாம் சோக கீதமா இருக்கு. அவர் பாடினார், காதலிக்காக பாடினார். அதாவது முதல்ல சோக கீதம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 2 பாடல் அசோகனுக்காக பாடியிருக்காரு. 2 பாடலுமே சோகமான பாடல். அவரே பாடிட்டார் இல்லையா, இந்த மானிட காதல் எல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடும். இந்த ஒரு பாடல். இன்னும் ஒரு பாடல், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும். சரி, காதல் பாடலாவது கொஞ்சம் நல்லா இருக்கா மற்ற நடிகர்களுக்கு பாடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்தா ஒரு 2-3 பாட்டு கிடைச்சது. ஜெய்சங்கர் அவர்களுக்காக பாடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாடல்.
ஆகவே
ஒரு காதலி பார்த்து காதலன் கேட்கக்கூடிய கேள்வியா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. நீ வருகின்ற வழி மீது யாருன்னை கண்டார், உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். இது ஒரு காதலன் காதலியை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. இதுக்கு சுசிலா அம்மா பயந்து பயந்து பதில் சொல்லியிருப்பாங்க. நீங்க இதை வீட்டுல போய் கேட்டுக்கோங்க. சரி, இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு துள்ளலோட ஒரு உற்சாகமோட எம்ஜிஆர் சிவாஜிகளுக்கெல்லாம் பாடிய அந்த T.M.S கடைசியில வந்துட்டு வேணா வேணான்னு சொன்னாலும் ஒரு நடிகருக்காக பாட வச்சாங்க. பாருங்க, என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுபமில்லை என்றவரை வாழ்ந்து விட்டேன், மனதினிலே சாந்தி இல்லை, தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறு? நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா. எப்படி மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று பாடிய வாயாலேயே நான் ஒரு ராசி இல்லா ராஜா அப்படின்னு மற்ற நடிகர்களுக்காக பாட வச்சுட்டாங்க. நீங்க ஆகவே
ஆகவே வந்து ஆகவேனா போகவேன்னு அர்த்தம்மா. வந்துருக்கம்மா.
நீங்களே இருக்க சொன்னாலும் அரை மணி நேரத்துக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேங்கயா, கிளம்பிடுறேன்.
அம்மா வந்துருங்க.
சரி, கடைசியாக ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடி, கடைசி பாடல் நிறைவாக ஒரே ஒரு பாடலை மட்டும் நிறைவாக பாடி நிறைவு செய்து விடலாம் என்று நினைக்கின்றேன்.
நிறைவாக நிறைவாக. ஆமாம்.
மற்ற நடிகர்களுக்காக T.M.S ஐயா அவர்கள் பாடி இருக்கக்கூடிய பாடல்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் சரித்திரம் படைத்தது எம்ஜிஆர் சிவாஜி பாடல்கள் தான் என்று இந்த அவையில் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொண்டு அவர் அவருக்காகவே பாடி இருக்கக்கூடிய ஒரு பாடலை பாடி நிறைவு செய்கிறேன். காரணத்தோடு பதிவு செய்கிறேன். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. இந்த பாடல் நான் இங்க இப்ப எதுக்காக பதிவு செஞ்சேன் அப்படின்னா, இந்த பாடல்ல பாடகர் T.M.S அவர்கள் வெற்றி பெற்ற அளவிற்கு நடிகர் T.M.S அவர்கள் வெற்றி பெறவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
யார்?
எனவே இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். சிங்கம் சிங்கிளா வந்தாலே எதிரணி காலியாயிரும். இங்க T.M.S என்று சொல்லக்கூடிய ஒரு சிம்ம குரலோன் ஒரு பக்கம் எம்ஜிஆரையும் ஒரு பக்கம் சிவாஜியையும் கைகோர்த்து வந்துட்டு இருக்கு. பாருங்க, உங்க அணி துவம்சமாக போகுது. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க. ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண என்ற ஆமா டிஎம்எஸ்க்காக இந்த பாடலை T.M.S பாடி முடித்த பிறகு ஆன்மீக செம்மலாகவும் திருப்பணியிலே புகழ்பெற்றோருமாகிய திருமுருக கிருபானந்த வாரியாரே T.M.S அழைத்து மிக அருமையாக பாடியிருக்கிறாய் என்ற பாராட்டை பெற்றதுதான் இந்த பாடல் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நினைவு கூர்ந்து எம்ஜிஆர் சிவாஜி.